மகாலய அமாவாசையையொட்டி நாகை மாவட்டம் வேதாரண்யம் சந்நிதி கடலிலும் கோடியக்கரை ஆதிசேது கடலிலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த ஏராளமானோர் தங்களது முன்னோர்களுக்கு தேங்காய், பச்சரிசி, எள், காய்கறி, வெற்றிலை பாக்கு, அகத்திக்கீரை உள்ளிட்ட வைகளை வைத்து தர்ப்பணம் கொடுத்து கடலில் புனித நீராடினர். பின்பு வேதாரண்யம் வேதாரண்யேஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் அர்ச்சனை செய்து வழிபட்டனர்.
சொல்றது தீவாஞ்சியம் சொல்றது, யமதர்மராஜான்னு சொல்றது, புரட்டாசி மாசம் சொல்றது, மாலையபட்ச அமாவாசை சொல்றது. வேதாரண்யம் கஷேத்திரம் சன்னதி கடலில் பெத்த கடமை வளர்த்த கடமை அனைத்து பிதர்கள் முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணி அரைச்சு, எள்ளும் தண்ணி அரைச்சு.